ம் ஆஹா, அருமையாக இருக்குங்க. சிட்டாப் மந்தாப். ஆஹா, அருமையான காட்சி மக்களே. அப்படியே உட்காந்துக்கிட்டே இந்த மாதிரி இப்படி சாஞ்சுக்கிட்டு அப்படியே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க வியூ. வாங்க அப்பா அப்பா.
Alhamdulillah sehat.
ஆ காண கண் கோடி வேண்டும் காபாவை.
الله أكبر كبيرا.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம காபா பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை மேலே ஏற போகிறோம். அந்த மலை மேலே இருந்து பார்க்கும்போது கிளாக் டவர் இருக்குல்லையா, அதை சுற்றி இடங்கள்லாம் நல்லா அழகாக தெரியும். அதே போல் சூரியன் மறைவதையும் நம்ம பார்க்கலாம். போகலாமா? இந்த அற்புதமான இடத்துக்கு கூட்டு போகிறதுக்கு நம்ம ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. உங்கள் பேர் என்னத்தா?
என் பேர் முகமது உபேஸ், மக்கால தான் இருக்கேன்.
அப்படியா? ஆமாம், சரி,
மூணு வருஷம் மக்கால இருக்கோம். பாயை வந்து பார்த்தேன், ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன், எப்போ நம்ம ஏரியாவுக்கு வருவார்னு. நீங்கள் Makkah வந்துட்டாரு, கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கோம். அஞ்சாறு நாளாக ஃபாலோ பண்ணி இப்போ தான் நமக்கு இன்றைக்கி ரிப்ளை பண்ணாப்புல. இன்னைக்கு பாய் வந்து நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு கூட்டு போகணும்ல, நம்ம விருந்தாளி இருந்திருக்காங்க மக்காவுக்கு, காமிக்கணும்ல இடத்த, நல்ல இடமா வந்து நீங்கள் கூட்டு போக போகிறோம், நீங்களும் பார்க்க போறீங்க.
ஓகே, வாங்க போகலாம். ஸோ பார்த்துக்கோங்க, இங்கே உள்ள கார் பார்க்கிங்லாம் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக மலையாக இருக்கா? மலைக்கு கீழே தான் கார் பார்க்கிங். நம்ம அசரத்தும் கூட வராங்க, அசரத்தோடு சேர்ந்து தான் போகிறோம். அசலா நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்க தா.
அலைக்கும் அஸ்ஸலாம். நான் வந்து உபேஸ், நம்ம வந்து கல்ஃப் ரைடர்னு சொல்லலாம்.
சரி
நமக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது.
சரி,
அதுலேயும் வந்து நம்ம மக்கால சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம்.
ஓகே.
நீங்கள் பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க போய் பாருங்கள் நம்ம சேனலையும்.
உங்கள் ஊர் பேர், சொந்த ஊர்?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி.
ஓ, பெருநாளி, நம்ம ஊர்.
ஆமாம், பாய் வந்து மொத மொதல் நமக்கு யாரோ ஒருத்தவங்க ஒரு லிங்க் ஷேர் பண்ணாங்க, சாயல்குடி வீடியோ போட்டிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அப்போ தான் ஃபஸ்ட்டு பாய் வீடியோ வந்து ஸ்டார்டிங்கில் பார்க்க ஆரம்பித்தேன்.
சரி,
மாசெல்லாம் பாய் பயங்கர க்ரோத்து, Malaysia சிங்கப்பூர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நாங்கள் அடிக்கடி பார்ப்போம்.
ம் ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா நான் உம்ரா பயணம் போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு.
சரி,
சரி, எப்படியாவது பாயை விடக்கூடாது, நம்ம பிடிச்சி நம்ம ஸ்பெஷலான ஒரு இடம் இருக்குது அங்கே கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ அஞ்சு ஆறு நாள் தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் பாய் மக்காவுக்கு.
ம் ஆமாம்,
இன்ஷால்லா நம்மளால் முடிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பாய் வீட்டுக்கு ரூமுக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, அங்கே கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் கூப்பிட்டு போகிறோம்.
ம். வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளுடைய இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த ட்ராவல் கம்பெனியோட கான்டாக்ட் வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒலையான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது, அதுக்கு பின்னாடி இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகலாம்.
ம்
நிறைய பேர் நீங்கள் லோக்கலில் உள்ளவங்க கேட்பீங்க எங்கே இந்த இடம் இருக்குன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
அஜியத் ரோடு ஹுதை பார்க்கிங்க்கு அப்புறம் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும், ஒலையான் ஹோட்டல் இருக்கும் கார்னரில்.
ஓகே,
அதுலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா மேலே ஏறும்.
ம்
இந்த மேலே ஏறி போய்கிட்டே இருந்தோம்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மலை தான்.
சரி.
ஆனால் மக்காக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குமாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக ஹில்ஸ் தான்.
ஆ, ஃபுல்லாக மழை தான். ஆ
Makkah வந்து மலைகளால் ஆனது, மலைக்கு நடுவில் தான் இருக்குது. நீங்கள் நார்மலாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பதுலாம் இருக்கும் வெயிலில்.
ஆமாம் ஆமாம்.
மேலே போனீங்கன்னா ஒரு அஞ்சு டிகிரி கம்மியாக இருக்கும், அஞ்சு டிகிரி பத்து டிகிரி கம்மியாக இருக்கும். அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் நல்லாயிருக்கும்.
ஓ, சரி சரி சரி.
வந்து மேக்ஸிமம் ஃபேமிலியோட ஈவினிங் வீக்கெண்ட்லாம் வந்து இங்கே வந்துடும். ஹரம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நாங்கள் இங்கேருந்தே ஹரமோட வாங்க கேட்டு இங்கே தொழுதுருவோம்.
ஆமாம். ஓ, இப்போ மலை மேலே போயிட்டு இருக்கோம். ம்.
ஆமாம், ஆக்சுவலாக காது அடைக்க ஆரம்பிச்சு. உங்களுக்கு அடைச்சிருக்கா?
அப்படியா?
எனக்கு காது அடைச்சிருச்சு.
ம், என்ன ஒரு அஞ்சு நிமிஷத்துல பெரிய மலை வந்துருச்சு.
ஆமாம், Makkah ஃபுல்லாகவே இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்பா.
இப்போ நீங்கள் அங்கே இருக்கும்போது எப்படி இறைச்சலா சவுண்டா ஒரு சிட்டிக்குள்ளே இருந்த ஃபீல் இருந்துச்சா?
ம்.
இது இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு ஃபீல்?
அமைதியா இருக்கு. ம்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது நம்ம ஊருக்காரவங்களுக்கு.
ம். ஆமா.
ஏன்னா வரவங்க உம்ரா வருவாங்க, அந்த டைம் அங்கேயே முடிஞ்சிடும், அதுதான் கரெக்டு.
ஆமா.
இருந்தாலும் வந்து மக்கால இருக்கிறவங்க, இங்கே லோக்கலில் இருக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க இந்த இடத்துக்கு வரலாம்.
ஆமா. ம்.
அதே மாதிரி நீங்கள் ஒருவேளை மக்காவுக்கு உம்ராக்கு வந்தாலும் ஒரு டாக்ஸி பிடிச்ச ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி Jabal Khandamah, இந்த இடம் பேர் Jabal Khandamah.
ம்.
இந்த மலை மலைக்கு ஜபல்னு சொல்லுவாங்க அரபியில், Jabal Khandamah இந்த மலை பேர்.
ஓகே.
சொன்னீங்கன்னா கொண்டு வந்து விட்டுருவாங்க. இருபது இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம மலைக்கு மேலே வந்து நம்மளை கூட்டு வந்திருக்காரு பிரதர். பிரதர் சொல்லுங்க, இந்த இடத்த பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சென்டர் ஆஃப் the Makkah. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹரம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது வந்து ஹரமு, கிளாக் டவர் பக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே அதுக்கு பின்னாடி உள்ளது சஃபா மலை, இது மர்வா மலை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போனீங்கன்னா அங்கே போகிறது ஜின் மஸ்ஜித், அந்த ரோடு நேராக அங்கே போகுதா, அந்த ப அங்கே போகிறது ஜின் மஸ்ஜித். இது போனீங்கன்னா அஜிசியா. இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா வளைவா, இந்த மலைக்கு நடுவில் ஒரு டனல், இந்த டனல் மலைக்குள்ளே போகுது இந்த ரோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிங் ரோடு. அந்த அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கா, அது வந்து first ring road. First ring road, second ring road, third ring road, இதுக்கப்புறம் அங்கிட்டு இருக்கு அந்த பக்கம். அடுத்து ஃபோர்த் ரிங் ரோடு. மக்காவோட கன்ஸ்ட்ரக்ஷனே இவ்வளோ தான். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய மக்காக்களை பார்க்க முடியும். ஒரு நூறு வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்துக்கு உண்டான பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பூசாமல் சிமெண்ட் அந்த செங்கல்ல மாதிரி இருக்கா.
ஆமா.
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பழைய Makkah. நிறைய இதை வந்து அவங்க இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வராங்க மக்காவை.
சரி.
இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங் அதே மாதிரி தெரியும், எல்லாத்தையும் வந்து இடிச்சிட்டே வராங்க. ஏன்னா இப்போ வர்ற மக்கள் வந்து அதிகமாயிட்டாங்க. அதனால ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடியிருப்புகளை இது பண்ணிட்டு பின்னாடி அவங்களுக்கு இடம் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி காசை கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ் வர்ற உம்ரா ஹஜ்ஜி பயணிகளுக்காக அவங்க வந்து டெவலப் பண்ணுறாங்க. மக்கால எப்போ பார்த்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போய்கிட்டு தான் இருக்கும் நம்மள மாதிரி மக்களுக்கு. அதனால நமக்கு இந்த ரிஸ்க்கும் வந்து எல்லாம் இங்கே கொடுத்துருக்கான். நமக்கு வேலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கிடைக்குது. அதே மாதிரி இன்னொரு இதோட ஹைட் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கே போக போகிறோம். அதே மாதிரி நோம்பு திறக்கிறதுக்குலாம் நாங்கள் இங்கே நிறைய வருவோம். அதே மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா வாய்ப்பு இருந்தால் வாங்க. பாய்க்கும் நான் இன்ஷால்லா அடுத்து நோம்புக்கு வர சொல்கிறேன். பாய் வாங்க கண்டிப்பாக இன்ஷால்லா நான் இங்கே வரோம், நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டாவது லேயரில் தான் இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு லேயர் இருக்குது. நம்ம மேலே வரைக்கும் போக ட்ரை பண்ணுறோம். ஆக்சுவலாக இது எதுக்காக இந்த ரோடெலாம் போட்டிருக்காங்கன்னா, டவர் இருக்குல்ல, செல்ஃபோன் டவர், அது மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக இந்த ரோடு போட்டது. ரெண்டாவது லோக்கல் மக்களும் இந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தடை பண்ணிட்டாங்க.
ம்.
தடைனா க்ளோஸ் பண்ணலை, பட் நம்மள மாதிரி மக்கள், தெரிஞ்ச மக்கள் மட்டும் இங்கே வந்து இந்த ஈவினிங் டைமில் ஃபேமிலியோட வந்து இந்த இடத்த என்ஜாய் பண்ணுவாங்க.
ம். ஓகே, இப்போ நம்ம வந்து இன்னொரு இடத்துக்கு பாய் கூட்டு வந்திருக்காரு. சூப்பரா இருக்கு பாய், இதை பத்தி சொல்லுங்க பாய்.
Makkah வந்து பார்த்தீங்கன்னா மலைகளானது, அதை நீங்கள் உங்கள் கண் முன்னாடி பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப மக் மலைகளும் தெரியுது, மக்காவும் தெரியுது. இந்த மலைகள்லேயே முக்கியமான மலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜபல் நூர்.
இங்கே தான் வந்து நம்ம குர்ஆனோட ஆயத்து இறங்கின இடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட கவலை அது வந்து அங்கே வந்து அவங்க தனியாக போய் ரொம்ப ஃபீல் பண்ண ஒரு இடம். அங்கே தான் அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த குர்ஆன் ஆயத்தை இறக்குன இடம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்க்க முடியும். இங்கேருந்து இந்த மலையை அழகாக பார்க்கலாம் பாருங்க.
ஆமாம், இவ்வளோ உயரம்.
ஆமாம், இல்லை இதோட இது ஹைட், நம்ம நிற்கிறதோட ஹைட்டு.
இப்போ நம்ம நிற்கிற உயரம் இருக்குமா? ஹைட்டு.
ஆனால் இதுக்கும் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஜகல் ஜபல் தவுர் ஜபல் தவுர் குகைன்னா நம்ம அந்த வலை பின்ன சிலந்தி வலை பின்ன ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓ ஆமாம்
Makkah வந்து எதிரிகள் துரத்தி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பதுங்கியிருந்த குகை அந்த இதுதான் இருக்கிறதுலே ஹைட்டு.
ஆமாம்
ஆனால் இதுவும் சரியான ஹைட்டுங்க. ஏறுறதுக்குலாம் சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாம், ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
ஆமாம் கண்டிப்பாக. ஆனால் வயசானவங்க நிறைய பேர் நான் ஏறுறதை பார்த்துருக்கேன் சார்.
இது ஃபுல்லாக வந்து இங்கே உள்ள மக்களுடைய வீடுகள்.
ஆமாம், இது ஃபுல்லாக மக்களுடைய வீடு ப்ளஸ் ஹோட்டல்ஸ்.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த ஏரியா அஜிசியான்னு சொல்லலாம். அஜிசியா அந்த ஏரியா வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
Makkah பார்த்துங்க மக்களே. Makkah நான் உண்மையிலேயே நான்லாம் ஹதீஸ்லாம் நிறையா பாலைவனம் பாலைவனம்னு நினச்சேன்.
ம் இப்போ க்ரீனாக மாறிடுச்சு மழை பெஞ்சு.
ஆனால் சரியான மலையாக இருக்கு. ஆ
இப்போ நல்ல மழை, இப்போ ரெண்டு மூணு வாரமாக நல்ல எல்லா மலைகளும் பார்த்தீங்கன்னா க்ரீன் அப்படியே எப்படி துளிர் விட்டு நிற்கிது அப்படியே தெரியுது.
ஓகே. ஆமாம் ஆமாம். ம்.
இவ்வளோ மலைகள் இருக்கு, எப்படி சுற்றி மலைகளாக தான் இருக்குது. எப்படி இந்த Makkah ஹராமை கண்டுபிடிச்சி எப்படி இந்த நபிமார்களும் சரி மற்றவங்களும் சரி வந்தாங்கன்னே தெரியல. பார்க்குறதுக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது.
ஆமாம். அதாவது நம்ம எப்பவும் நம்ம உம்ரா வர்றவங்க கீழே பார்த்துட்டே போயிடுவோம்.
ம்
இங்கேருந்து பார்க்கும்போது தான் அந்த மக்காவுடைய அந்த அமைப்பு எப்படி இருக்கு, சிட்டியோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு.
ம் புவியியலை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, இந்த புவியியல் எப்படி இருக்குன்னு.
ஆ ஃபுல்லாக மலை. இங்கேருந்து சூப்பராக இருக்குது. உங்களுக்கு மறுபடியும் நான் காமிக்கிறேன். ஃபுல்லாக மலை, அந்த ஆச்சரியமாக இருக்குது. அப்போ வந்து அந்த மலையிலேருந்து நபி வந்து போய் அங்கிருந்து பார்த்துருக்காங்க. Makkah வந்து அங்கே ஹரம் நோக்கி அங்கேருந்து பார்த்து என்னடா நம்ம மக்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்து கவலைப்பட்டிருக்காங்க.
ம் ஹராமா ஹராமா நோக்கி வந்து தொழுது இருக்காங்க அங்கேருந்து.
அப்போ தான் அங்கே வந்து முதல்ல வஹி வந்திருக்கு பார்த்துருங்க.
இன்னொரு மக்காவை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அந்த மக்கால வந்து ஒரு மணி நேரத்தில் கடல் இருக்குது, ஒரு மணி நேரத்தில் குளிரான தாய்ஃப் இருக்குது, ஒரு மணி நேரத்தில் பாலைவனம் இருக்குது.
ஆ அப்படியா?
எல்லாமே வந்து இந்த மக்கால வந்து ஈஸியாக இருக்கும், எல்லாமே கிடைக்கும் இங்கே.
ஒரு
அதாவது அல்லாஹ் வந்து சொல்கிறான்ல, யா அல்லாஹ் இங்கே எதுவுமே இல்லை, எதுக்கு என்னை வந்து இங்கே வந்து உட்கார வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க.
ஆ
அதுக்கு வந்து ஒரு காலத்தில் எல்லாரும் இதை நோக்கி வருவாங்க, இங்கே கிடைக்காத விஷயமே இருக்காதுங்கிற மாதிரி இங்கே மக்கால வந்து எல்லாமே கிடைக்கும், சாப்பாடுலேருந்து உணவு.
அவ்வளோ.
ஏன்னா மக்கள் எல்லா நாட்டுக்காரங்க வரவங்களும் அப்போ எல்லா நாட்டுக்காரங்களும் ஹோட்டல் வைப்பாங்க, எல்லா நாட்டு ஃபுட்டு, எல்லா நாட்டு மக்கள், யாரை வேணால் நீங்கள் பாருங்கள், எல்லாருமே வேறு வேறு கண்ட்ரி, யார் யாருனாலும் யாருனாலும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு பேசிட்டு போய்கிட்டே இருப்பாங்க, ஹபீபின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் குடிச்சு போய்கிட்டே இருப்பாங்க.
ம் ஆமாம்.
அப்படிதான் இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங். நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது வந்து சந்தோஷம்.
ம்
இன்ஷா நம்மளும் துவா பண்ணுவோம் எல்லா எல்லா எல்லாருக்கும் வந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லி.
ஓகே நண்பர்களே, இங்கே பாருங்க மக்காவுடைய அழகை. ஆஹா, இந்த இதை பார்க்குறதுக்கு நமக்கு உண்மையிலேயே பெரிய பாக்கியம். இங்கேருந்து பார்க்கும்போது மக்காவுடைய அந்த அமைப்பு எப்படி இருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலேயே நான்லாம் சின்ன வயசுலேருந்து பாலைவனம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். பாலைவனம் மண்ணாக இருக்கும், ஏன்னா அப்படி தான் எல்லாமே நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இது பெரிய மலைகள்.
அதுவும் சாதாரண மலை இல்லை. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக கல் மலைகள், இந்த பாறைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பாறைகளால் வந்தது தான் ஃபுல்லாக எல்லா மலைகளும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பெரிய சரித்திரமே இருக்குது உள்ள.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அசர் தொழுக போகிறோம். கீழே வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. டைம் முடிய போகுது. டக்குன்னு நம்ம வந்து அசர் தொழுகிறோம். அதுக்கு வந்து தொழுகை முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த தொழுவு மசாலா பற்றி ஒரு டிஃப்ரெண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சேர் மாதிரி ஆக்ட் ஆகும். அப்படிதான் சிம்பிள். இது வந்து ஒரு ப்ளே விட்டு தான். அப்படியே உட்காந்தோன்னு வச்சுங்க, அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும்.
இப்படி உட்காந்துட்டே பார்க்கலாம்.
ஆமாம், எப்போவுமே நம்ம வந்து இது வண்டியிலே வச்சுருப்போம். ஃபேமிலியோட எங்கே போனாலும் சரி, ஒரு இடத்துல அப்படியே டக்குன்னு பாயை போட்டு இப்படி உட்காந்தோன்னு வச்சுங்க, ஒரு சன்செட் டைமில் மார்னிங் டைமில் ரிலாக்ஸாக ஒரு நிழலில் உட்காந்தோன்னா செம்மையாக இருக்கும். அது இந்த இடத்துல இப்போ உட்காந்து இந்த பக்கம் ஜபல்நூர், இந்த பக்கம் Makkah, ரெண்டையும் பார்க்குறதுக்கு வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மாஷால்லா வந்து பயங்கர ரிலாக்ஸாக இருக்குது.
உள்ள மக்கள் இப்படி தான் இருப்பாங்க.
ஆமாம், மேக்ஸிமம் சவுதிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது ஒன்று வச்சுருப்பாங்க, இது ஒன்று வச்சுருப்பாங்க, ஒரு பை ஒன்று வச்சுருப்பாங்க. டீ போடுறதுக்கு எல்லாமே உள்ளே இருக்கும். டக்குன்னு கடையை ஓப்பன் பண்ணுவாங்க, காவா போடுவாங்க, அப்படி உட்காந்து குடிச்சிட்டு இருப்பாங்க ரிலாக்ஸ். அவங்களோட லைஃப் ஸ்டைலே தான்.
காவா
ம், காவா எல்லாமே வச்சுருப்பாங்க அவங்க ஒரு செட்டப்பாக.
ஆஹா நண்பர்களே, நல்லா அழகாக வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு அப்படியே அந்த சைடு மலைகளை பார்க்குறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இன்னும் சூரியன் மறைய மறைய அந்த சன்செட் அந்த எல்லோ கலரில் நம்ம பார்ப்போம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்ன மழை டைமாக இருந்தால் நல்லா மேகமாக இருக்கும்.
இன்னும் மழை இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இடி மின் மின்னல் வந்து அப்படியே அந்த கிளாத்தை விழுவதை நீங்கள் நேராக பார்க்கலாம்.
ஆ
ஆனால் வர்றது அட்வைசபிள் கிடையாது.
ஆ
ஏன்னா நம்ம மேலே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என் சைடுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஃபுட்பால் விளாண்டுட்டு இருந்த மேலே விழுந்துருச்சு.
ஓ
அதனால் வந்து வர வாங்க, வண்டியிலே இருந்துக்குங்க வர்றதா இருந்தால்.
ம் அதான் அதான் அதான். ஆமாம், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடி மழை பெய்கிற சமயத்தில் இந்த மாதிரி உயரமான இடங்கள்ல நம்ம வரக்கூடாது. இப்போ அசர் தொழுதுட்டு நம்ம என்ன செய்யணும்னா இங்கேருந்து கீழே போயிட்டு நம்ம டீ வாங்க போகிறோம். டீ காவா அந்த மாதிரி வாங்கிட்டு அப்புறம் மேலே வருவோம் மறுபடியும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து கொஞ்சம் கீழே வந்துருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா காபா வந்து இன்னும் ரொம்ப தூரம் போகணும். இங்கே இப்போ வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம ஏதாவது குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு போகலாம். இதான் மலையிலேருந்து கீழே வர்ற வழி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கடைகள் இருக்குது. ஆனால் மேலே பஸ்ஸு கூட போகுதுங்க, பார்த்துங்க. இது இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட். வெறும் பாலாக இருக்கே, அப்படியே குடிக்கிறதா இது?
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர்டு மில்க், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்.
ஓ
இது லெவான். இது வந்து நம்ம என்ன சொல்ற, தயிர் இருக்குல்ல, நம்ம லெஸ்ஸி லெஸ்ஸி லெஸ்ஸி.
அப்படியா? தயிர், ரோஸ் மில்க்கு, ஆ லஸ்ஸி.
இது வந்து அப்படியே பச்சை பால் இப்படியும் குடிக்கலாம், காய்ச்சியும் குடிக்கலாம். நான் பேக் பண்ணும்போது லைட்டாக அவங்க ஹீட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க.
ஓ அது சரி. ஒட்டக பாலா சாதா பாலா?
அதனால நீங்கள் இல்லை ஒட்டக பால் இங்கே இல்லை. ஆமாம், ஒட்டகத்துல தான். அடுத்து நம்ம போகும்போது ஒட்டகத்தை பிடிக்கிறோம், ஒட்டகத்தை கறக்கிறோம்.
ஆ பேரிச்சம்பழம்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்தாருங்க, நல்லா குட்டி பேரிச்சம்பழமாக இருக்குது. அப்படியே எடுத்துக்க வேண்டியதான், சும்மா லைட்டாக சாப்பிட்றதுக்கு.
ரத்தம் வாங்கியாச்சா?
ஆமாக்கா, நமக்கு தேவையான தண்ணியும் ஜூஸும் வாங்கியிருக்கு.
வாங்கியாச்சு. ஓகே ஓகே
இன்ஷால்லா இன்னொரு டைம் வந்து நம்ம அந்த டீ போடுவோம்.
ஓகே. இப்போ ஜூஸு தண்ணிலாம் வாங்கிட்டு மேலே போயிட்டுருக்கோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் மேலே வந்து இந்த வெயில் நேரத்தில் கொஞ்சம் டயர்டாயிரும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி ஜூஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேலே இருக்கிற டவர் கிட்ட போக போகிறோம். ரெண்டு வியூ பாயிண்ட் முடிச்சிச்சு முடிச்சாச்சு. இது மூணாவது வியூ பாயிண்ட் இருக்கிறதுலே பீக்கு இதான் இங்கே போக போகிறோம் நம்ம இப்போ.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், அந்த செல்ஃபோன் டவர்லாம் மேலே வச்சுருக்காங்க. அந்த உச்சிக்கு நம்ம வந்தாச்சு. இங்கே இருந்து அப்படியே நம்ம இந்த வியூவை வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர்பின் பின் ரோடு தெரியுது பாருங்கள். இந்த ரோடு வழியாக தான் நம்ம மேலே ஏறி வந்தோம். உச்சிக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பாருங்கள், கிளாக் டவர் தெரியுதுங்களா? சூரியன் பக்கத்தில் இருக்குது கிளாக் டவர். இன்னும் வந்து உச்சி அந்த மறைஞ்சி எல்லோ கலரில் தெரியும் போது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக அதை நம்ம பார்த்து ரசிக்க போகிறோம். வாங்க, ஒரு சூப்பரான இடத்துல போய் முதல்ல செட் ஆகும். இந்த பாருங்கள் பாதையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக மக்கள் வந்து கீழே நிற்கிறாங்க பாருங்கள். நிறைய பேர் அங்கே நின்று ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. நல்ல பெரிய இடமா இருக்குது. இவ்வளோ நாளாக எனக்கு தெரியல. நம்ம பேர் என்ன, சேனல் பேர்? நம்ம கல்ஃப் ரைடர் வந்து இன்றைக்கி கூட்டு வந்ததுனால நம்ம இந்த இடத்துக்கு வர முடிஞ்சுது. வாங்க, அங்கே நிறைய மக்கள், நம்ம மலாய் மக்கள் மாதிரி தெரியுது. போய் பேசி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Waalaikumsalam.
Abang, apa kabar?
Alhamdulillah sehat.
Ah, oke, mana?
Indonesia.
Indonesia. Ah, Indonesia. Oke, oke. இந்தோனேஷியாலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே. பார்த்துங்க, நம்ம அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாக் டவரை பார்த்த மேனிக்கு நம்ம வந்து இப்போ சீட்டை பெட்ஷீட்டை விரிச்சாச்சு. விரிச்சு இங்கே உட்காந்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம். குறிப்பாக வந்து நம்ம இந்தோனேஷியா மக்கள் வந்து நிறையா இங்கே வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், கீழே எவ்வளோ வண்டின்ட்டு. நம்ம வரும்போது எந்த வண்டியுமே இல்லை, இப்போ எவ்வளோ வண்டி வந்திருக்கு பாருங்கள் இந்த வியூ பார்க்குறதுக்கு. ஆஹா, அருமையான காட்சி மக்களே. அப்படியே உட்காந்துக்கிட்டே இந்த மாதிரி இப்படி சாஞ்சிக்கிட்டு அப்படியே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள் வியூ. அடாடாடா. நம்ம வந்து Makkah வந்துட்டு உம்ரா செஞ்சுட்டு அதுவும் இங்கேருந்து அந்த மெக்காவுடைய அழகை பார்த்து ரசிக்கிறது சூப்பராக இருக்குது. ஆ பாருங்களேன். ஆனால் காபா வந்து இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது தெரியலை. ஆனால் மற்ற பில்டிங்கு எல்லாமே உயரமான பில்டிங்காக இருக்கனால மறைச்சிருச்சு. ஆனால் அந்த கிளாக் டவர் அவ்வளோ அழகாக தெரியுது. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம அழகாக மலை மேலே வந்து உட்காந்து நோம்பு திறக்க போகிறோம். அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி தாகமாக இருக்குது.
ஆமாம், அந்த அளவுக்கு நமக்கு ஃபீல். அந்த நோ இந்த இடத்த பார்த்தாலே நோம்பு திறக்கிற ஒரு ஃபீல் வந்துருச்சு.
ஆமாம், சரி.
டயர்டு.
நான் பாருங்கள், அழகாக சூரியன் மறைவை பார்த்துக்கிட்டு நாங்கள் வந்து ஜூஸ் குடிக்க போகிறோம்.
அந்த ஜூஸ் எடுத்து காட்டுங்க மக்களுக்கு.
அசரத்தை அந்த ஜூஸ் எடுங்க, நம்ம ஜூஸ் குடிங்க.
அல்மரை, இந்த சவுதியில் ஃபேமஸான ஒரு பிராண்டு.
அல்மராய் ஃபேமஸான ஒரு பிராண்டு. அப்படியே வந்து ஸ்ட்ராபெரியில் லைசி.
இது மில்கில் மில்கில் ஆ இது மில்க்கு, அது வந்து நம்ம தயிர்.
ஓ, இது பசும்பாலா? மேங்கோ. ஓகே, வாங்க குடிப்போம். Strawberry milk. ஆஹா, ம், ஆஹா, அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது ஸ்ட்ராபெரி லஸ்ஸி. சிட்டப் மந்தாப்.
சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா குடிச்சு பாருங்கள், நல்லா இருக்கு. அதான் ஆஹா, அருமையாக இருக்குது பாருங்கள். சூரியன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் இங்கே உட்காந்து நம்ம அந்த சாப்பிட்றது குடிக்கிறதெல்லாம் அது நல்லா இருக்குது. நம்ம சூரியன் மறையிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைம் லேப்ஸில் வச்சு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள் அது எவ்வளோ வேகமாக மறையுது அப்படின்ட்டு. இந்த ஏரியா ஏரியா வந்தீங்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா மேலே உட்காந்து இப்படி கொஞ்சம் நேரம் மகரிப் வரைக்கும் உட்காந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
சன்செட்டுக்கு
சன்செட்டுக்கு இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள் மக்களே, இங்கேருந்து பார்க்கும்போது அப்படியே அந்த ஆரஞ்சு கலரு, ஆரஞ்சு கலரில் அந்த சூரியன் வந்து தெரியுறது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து உயரமான இடத்துல இருக்கோம். ஆனால் இந்த உயரமான இடத்துல இருந்து நீங்கள் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காபத்துலா வந்து பார்த்தீங்கன்னா பள்ளமான இடமா இருக்குது. ஸோ வந்து சுற்றி உயரம், இது மட்டும் பள்ளம், சென்ட்ரல் பிளேஸில் இருக்குது. ஓகே நண்பர்களே, சூரியன் மறைந்து விட்டது. இங்கே பாருங்கள், கிளாக் டவரில் இப்போ தான் க்ரீன் லைட் போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது இல்லையா? இன்னும் கொஞ்சம் இருட்டானோன்னு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். கீழே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கௌபத்தில் சுற்றி லைட் போட்டாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், ஃபுல்லாக லைட் போட்டாங்க. அடுத்து வந்து இங்கேயும் லைட் போட்டாங்க கிளாக் டவரில். வாங்க சொல்கிறாங்களோ, வாங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
நண்பர்களே, இப்போ இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா மகரீப் தொழுக போகிறோம். ஸோ பாருங்கள், எல்லா மக்களும் சேர்ந்து மகரீப் தொழுக போகிறோம். ஒரு அழகான இடத்துல இருந்து நம்ம இப்போ தொழுக போகிறோம் எல்லா மக்களோடையும் சேர்ந்து. ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிற வேறுபாடும், எந்த நாடு வேறுபாடும், எந்த மொழி வேறுபாடும் கிடையாது.
قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر لا إله إلا الله.
ஓகே நண்பர்களே, நல்லபடியாக மகரீப் தொழுக முடிஞ்சுச்சு. நல்லா மழை காற்று ஜில்லுன்னு அடிக்குது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல, அற்புதமான ஒரு இடத்துல உட்காந்து நம்ம தொழுததுக்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப நன்றி. கூட்டிகிட்டு வந்த நம்ம பாய்க்கு ரொம்ப நன்றி.
அல்லாவுக்கு நன்றி.
ஆஹா, இந்த பாருங்க, இருட்டாக ஆக இன்னும் எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆஹா, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க வியூ.
கோல்டன் டைம்
இன்னும் நைட் ஆக ஆக காண கண் கோடி வேண்டும் காபாவை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து சூப்பராக அழகான ஒரு மலையில் உட்காந்து இன்னைக்கு நம்ம நல்ல அழகான காட்சிகளை பார்த்தோம். ரொம்ப நன்றி தா, ரொம்ப சந்தோஷம்.
இன்ஷால்லா தான், இன்ஷால்லா
நம்ம கல்ஃப் ரைடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம இன்ஷால்லா.
ஆமாம் பாருங்கள், வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறாப்புல பாருங்கள்.
கண்டிப்பா
சவுதியில் நீங்கள் வந்து உம்ரா வந்தாலும் சரி, ஹஜ் வந்தாலும் சரி, உங்களுக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சேனலை நீங்கள் பாருங்கள்.
கண்டிப்பா. ஏதாவது ரொம்ப மறக்க முடியாத ஹெல்ப்னாலும் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க இன்ஷால்லா, நான் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன்.
அப்புறம் ஆமாம், அவருடைய இன்ஸ்டாகிராம்லாம் இருக்குது, போய் மெசேஜ் பண்ணுங்கள்.
ஓகே இன்ஷால்லா தான், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே தான், ரொம்ப நல்லது, சந்தோஷம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். துவா பண்ணுங்க தான், மறந்துடாதீங்க. நீங்களும் துவா பண்ணுங்க எங்களுக்காக.
ஓகே தான், ஓகே, அலைக்கும் சலாம்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.